வணக்கம். ம.செந்தமிழன் அவர்கள் எழுதிய வழி எனும் நூலில் இருந்து இன்றைய செம்மை மொழி. உணர்ச்சி என்ற சொல் தவறுதலாக புரிந்து கொள்ளப்படுகிறது. உணர்ச்சி வயப்படாதே, உணர்ச்சியின் அடிப்படையில் முடிவெடுக்காதே என்று அறிவுரைகள் வழங்கப்படுகின்றன. உணர்ச்சி என்பது ஒரு தவறான சிந்தனை அல்லது உணர்ச்சி என்பது குறைந்த அளவு மட்டுமே தேவையானது என்ற அடிப்படையில் இந்த அறிவுரைகள் எல்லாம் வழங்கப்படுகின்றன. நான் உணர்ந்தவரை உணர்ச்சி என்பது ஒரு பெரிய மருந்து. உணர்ச்சி என்பது ஒரு மனிதருடைய இயக்கத்திற்கும் வாழ்க்கையை வடிவமைத்துக் கொள்வதற்கும் நலமாக வாழ்வதற்கும் விரும்பினால் நீண்ட காலம் வாழ்வதற்கும் அடிப்படையானது. உணர்ச்சி இல்லாமல் அல்லது உணர்ச்சியை குறைத்து கொண்டு நீண்ட காலம் வாழ்ந்தால், உணர்ச்சி இல்லாமல் நீ நீண்ட காலம் எதற்காக வாழ்கிறாய் என்று கேட்பேன். வாழ்க்கை என்பது அனுபவங்களின் தொகுப்பு. அனுபவங்களின் அடிப்படையில் முழுமையை அடைவதுதான் வாழ்க்கையின் நோக்கம். அப்படி அனுபவங்களை தொகுக்கும் பொழுது, முழுமையை நோக்கி பயணிக்கும் போது உணர்ச்சிகளின் வழியாக மட்டும்தான் மனிதரால் வாழ முடியும். எந்த தகவல் வந்தாலும் கல் போல் இருப்பது, எவ்வளவு மகிழ்ச்சி ஏற்பட்டாலும் சிரிப்பை கட்டுப்படுத்துவது, உடல் நலத்திற்கு அல்லது நீண்ட ஆயுளுக்கான மருந்து என்று கருதினால் அவர்கள் பரிதாபத்துக்குரியவர்கள். சிரிக்க வேண்டி இருக்கும்போது சிரிப்பதும் அழவேண்டியிருக்கும்போது அழுவதும் படைப்பு வழங்கிய கொடை. சிரிப்பு, வருத்தம், அழுகை, சோர்வு, கவலை எல்லாம் நமக்கு தேவையானவை. அதைவிட அவை மிகவும் அடிப்படையானவை. ஒரு சூழல் உங்கள் முன் வைக்கப்படுகிறது அல்லது உங்களுடைய வாழ்க்கை ஒரு சூழலுக்கு தள்ளப்படுகிறது. ஓர் எதிர்பார்ப்போடு ஒரு செயலை நீங்கள் செய்கின்றீர்கள். அந்த செயலை செய்து கொண்டு இருக்கும்போது நீங்கள் யாரை எதிர்பார்த்து அந்த செயலுக்குள் நுழைந்தீர்களோ அவர் அங்கிருந்து விலகுகிறார். அவர் உங்களுக்கு எதிரானவராக திரும்புகிறார். குடும்பமாக இருக்கலாம், திருமண உறவாக இருக்கலாம், தொழில் உறவாக இருக்கலாம்.
எதிர்பார்ப்போடு ஒரு செயலுக்குள் நீங்கள் நுழைந்து நம்பிக்கையோடு ஒரு சிலரை உள்ளிழுத்து பணியாற்றும் போது அவர்களில் ஒரு சிலர் அல்லது அனைவரும் உங்களுக்கு எதிரானவராக திரும்பும் பொழுது நீங்கள் முதலில் கவலைப்படுகிறீர்கள். உங்களுக்கு கவலை எப்போது உருவாகிறது என்றால், உங்களுக்கு எதிராக எவரும் திரும்புவதற்கு முன்பே நீங்கள் கவலைப்படத் தொடங்குகிறீர்கள். இப்படி ஏதேனும் நடக்குமோ என்று நீங்கள் நினைக்கும்போது அந்த உணர்ச்சி கவலை என்றாகிறது. கவலை என்றால் என்ன என்பதை தெரிந்து கொண்டால் சோர்வு என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்ளலாம். கவலை, சோர்வு ஆகியவற்றை பற்றி ஒருவேளை நீங்கள் நன்றாக உணர்ந்து கொண்டீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை அந்த கணத்தில் இருந்து இன்பமயமானதாக மாறப்போகிறது. கவலை, சோர்வு ஆகியவற்றை பற்றி தெரிந்து கொள்ளாமலும் புரிந்து கொள்ளாமலும் இன்பம் என்றால் என்ன என்று உணர்வதற்கு கூட வாய்ப்பு கிடையாது. இருப்பதை இல்லை என்று நினைத்தல் கவலை என்றாகும். உங்களிடம் ஒன்று இருக்கிறது, ஆனால் அது இல்லை என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். இருப்பதை எப்படி இல்லை என்று நினைப்பேன் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இருப்பதைத்தான் இல்லை என்று சொல்கிறீர்கள் என்பதை உணரும் நிலைக்கு நீங்கள் வர வேண்டும். அந்நிலைக்கு உங்களை அழைத்துச் செல்லவே விரும்புகிறேன். நன்றி.